கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நான்கு மாதங்கள் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தரை தேடவும் அவரை ஆராதிக்கவும் அவருடைய வார்த்தைகளை கேட்கவும் தேவன் நமக்கு கொடுத்த பெரிய கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். கடந்த நான்கு மாதங்கள் தேவன் நம்மை சுமந்து தாங்கி நடத்தியிருக்கிறார். அற்புதமாக ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து அவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய இருதயமெல்லாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம், நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். தாவீது சொல்லும்போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். எத்தனையோ நேரங்களிலே தேவன் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவருடைய கிருபையை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அவர் பலனை நமக்கு அனுப்பியிருக்கிறார். ஸ்தோத்திரம். இன்னும் அவர் நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த ஐந்தாவது மாதத்தில் அதிகாலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கும்படி நம்மை கொண்டு வந்ததுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை கொடுப்பதற்கு தேவன் எனக்கு கொடுத்த நல்ல அரிய வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் திருப்புவோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் கவனமாய் கவனிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் கடைசி அந்த ரெண்டு வரிகளை நாம் கவனமாய் கவனிக்க வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி எழுதும்போது சுமார் எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பாக இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணங்களை, இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை அவன் தீர்க்க தரிசனமாக எழுதுகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் அவர் பாடுபடுவார், எப்படியெல்லாம் அவர் இந்த சிலுவை பாடுகளை அவர் அனுபவிப்பார். கன்னத்தில் அடிப்பார்கள். ஒரு ஆடு தன் மயிர் கத்திக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டி எப்படி பேசாமல் இருக்குது, அப்படி இயேசு பேசாமல் இருப்பார்.
முட்கிரீடம் சூடப்படுவார்கள், எல்லாராலும் நிராகரிக்கப்படுவார். இப்படி பல காரியங்களை இந்த ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். அவர் நொறுக்கப்படுவார், அவர் ஒடுக்கப்படுவார். ஆனாலும் தம்முடைய வாயை திறக்கவில்லை. அடிக்க கொண்டு போகும்படி ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். மயிர் கத்திரிக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல் இருந்தார். அவர் தம்முடைய வாயை திறவாமல் இருந்தார். இடுக்கணிலே நியாய தீர்ப்பில் மிகுந்த அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். இப்படி பல காரியத்தை இந்த தீர்க்கதரிசியாகிய ஏசாயா எழுதுகிறார். எழுதும்போது அந்த அவருடைய வசனத்தில் அவர் கடைசி சொல்லும்போது, கர்த்தருடைய கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த வார்த்தையை இந்த மாதம் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அவர் கையினால் வாய்க்கும். வாய்க்கும் என்றால் எபிரேய பாஷையில தாலாக் என்ற அர்த்தம், கிரேக்க பாஷையில என்னோடா என்ற அர்த்தம். இந்த வார்த்தை நமக்கு வாய்க்கும் என்கிற வார்த்தை தேவன் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. இது ஐந்து விதத்திலே தேவன் நம்மோடு கூட இன்றைக்கு பேசுவாராக. இந்த மாதம் இந்த ஐந்து காரியத்தை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் இந்த ஐந்து காரியம் உங்கள் ஜீவியத்துல இந்த மாதம் தேவன் அவைகளை நடக்க பண்ணுவார், அதை நிறைவேற்றுவார். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முதலாவது சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு இரட்சிப்பா இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன். இருபத்தி ஏழாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளால் கயிறுகளால் கட்டுங்கள். இதை இதை வாசிக்கும் போது இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, கர்த்தாவே இரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். நீங்க இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சரியாக தெரியும். பைபிள் சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் இரட்சியும், கர்த்தர் கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். இந்த கால வேளையில இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவாராக. உங்கள் காரியம் எப்படி இருந்தாலும் அவைகளை இந்த மாதம் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். நீங்க எந்த ஸ்டெப் எடுத்தாலும், என்ன முயற்சி எடுத்தாலும், ஆண்டவர் சொல்றார், ஆகாதது ஒன்றும் கிடையாது. எல்லா காரியத்தையும் கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு வாய்க்க பண்ண தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்போது அவன் எல்லா கல் கல்களை எல்லாம் குவாரியிலிருந்து எடுத்துக்கொண்டு வருகிறான். ஏனென்றால் கல்களை அங்கே குவாரியிலேயே அவன் அழகாக சதுர கல்லாக நூத்துக்கல்லாக வெட்டி எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஆலயம் கட்டுகிற இடத்துல எந்த ஒரு சத்தமும் கேட்கக்கூடாது. உளி சத்தமோ சுத்தியல் சத்தமோ பலமான சத்தமோ கேட்க கூடாது. அது தேவன் சொன்ன கட்டளை. அதனாலே அவன் தூரமாகவே ஆலயத்தின் கட்டுமான பணிக்கு தேவையான அனைத்து கற்களையும் அவன் கொண்டு வருகிறான். கொண்டு வந்து அந்த ஆலயத்தை கட்டும்போது அந்த ஆலயத்தின் உள்ளே அஸ்திபாரத்திற்கு போட வேண்டிய ஒரு மூளைக்கு ஒரு கல் தேவைப்பட்டது. அந்த கல் சாலமோனுக்கு கிடைக்கவில்லை. உடனே அவன் அந்த குவாரியிலே ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லாயிருந்த ஒரு கல்லை எடுத்து வந்து இதை அதிலே போட்டால் சரியா இருக்குமா என்று அவன் நினைத்து அவன் அந்த கல்லை அதிலே போடுகிறான். அந்த கல் அதிலே சரியாக அமைகிறது. அதனாலதான் தாவீது சொல்லும் போது சொல்லுகிறார், ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, ஆலயத்துக்கு தலைக்கல்லாயிற்று. நீ ஆகாது என்கிற நினைக்கிற காரியம் உனக்கு தலைக்கல்லாக மாறும். இந்த காலை ஜெப நேரத்தில் இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் காரியம் வாய்க்க பண்ணுவார். அது எப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும், அது என்ன காரியங்களா இருந்தாலும், தள்ளப்பட்டிருக்கிற நீங்களா இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தள்ளி வைத்திருக்கிறார்கள், உன்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள், உன்னை ஓரங்கட்டியிருக்கிறார்கள். இல்லை, கர்த்தர் உன்னை மூளைக்கு தலைக்கல்லாக உன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ, இந்த காலை நேரத்திலே, இந்த மாதம், இந்த மே மாதம் முழுவதும் தேவன் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் காரியங்கள் வாய்க்கும் இயேசுவின் நாமத்தினால. அதை தடுக்க யாராலும் முடியாது. தாவீது தள்ளப்பட்டவனாய் இருந்தான், சகோதரர்களாலே குடும்பத்தாலே தள்ளப்பட்டிருக்கிறவனாய் இருந்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாவீதின் ராஜ்யத்தை நாற்பது வருடம் அவருடைய சிங்காசனத்தை உறுதிப்படுத்தின கர்த்தர் இந்த காலவேளையிலே ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் காரியம் வாய்க்கும் இயேசுவின் நாமத்தினால. இந்த மே மாதம் உங்கள் காரியம் வாய்க்கும். இந்த மே மாதம் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். தடைப்பட்டிருக்கிற உங்கள் வேலை வாய்க்கும்.
உங்கள் தடைப்பட்டிருக்கிற உங்கள் வீடு கட்டுமான பணி கட்டி எழுப்பப்படும். தடைபட்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் படிப்பு திரும்ப ஆரம்பிக்கப்படும். தடைபட்டிருக்கிற உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமை இனி ஒற்றுமையாக வாழ கர்த்தர் கிருபை தருவார். கணவன் மனைவிக்குள் இருக்கிற உறவில் இருக்கிற சிக்கல், சண்டைகள், போராட்டங்கள், பிரிவினைகள் எல்லாம் இந்த மே மாதத்தில் கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி பிரிவினைகள் மாறி சமாதானத்தினாலே என் தேவன் உங்கள் குடும்பத்தை நிறைக்க வல்லவராய் இருக்கிறார். உங்கள் கைவிட்டு போன உங்கள் பிள்ளைகள், உங்கள் கை மீறி போன உங்கள் பிள்ளைகள் இந்த வாரத்திலே, இந்த மாதத்திலே அவர்கள் உங்கள் கைவசமாக வருவார்கள். உங்கள் காரியம் வாய்க்கும், உங்கள் வேலை வாய்க்கும், உங்கள் குடும்ப பிரச்சனைகள் மாறி கர்த்தர் அற்புதங்களை செய்வார். என் தேவனால் முடியாதவைகள் ஒன்றுமில்லை. வீடு கட்டி கொண்டிருக்கிற உங்கள் வீடு பாதியிலே நின்றால் இந்த மாதத்திலே உங்கள் வீடு மறுபடியும் கட்டி எழுப்பப்படும். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் காரியம் இந்த மாதத்திலே வாய்க்கும். தனிப்பட்ட பிரச்சனைகள் மாறும். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் என் தேவன் அவைகளை மாற்ற அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பினால் அதிலே ஆமென் ஸ்தோத்திரம் இருபத்தி ஐந்து நாற்பதாவது வசனம், இருபத்தி ஐந்து நாற்பதாவது சாரி இருபத்தி நான்கு நாற்பதாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஸ்தோத்திரம். அவர் நான் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். என் இனத்தாரிடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய் என்று சொன்னான். பாருங்க, ஆபிரகாம் எலியாசாரை அனுப்புகிறான். எலியாசாரை அனுப்பும் போது எதற்காக அனுப்புகிறான் என்றால், ஆபிரகாமுடைய மகனாக ஈசாக்குக்கு பெண் தேடும்படி, ஒரு பெண் பார்க்கும்படி அனுப்புகிறான். ஆனால் இந்த ஆபிரகாம் ஆபிரகாம் அந்த எலியாசார் இடத்துல வேலைக்காரத்திலே சொல்லி அனுப்புகிறான், என் தேவன் உனக்கு துணை நிற்பார், உன் வழியை உனக்கு வாய்க்க பண்ணுவார். இந்த கால வேளையில அவன் அவன் சொல்லும்போது சொல்லுகிறான், என் நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை நேர்வழியாக நடத்துவாராக. கர்த்தர் உங்களை நேர்வழியாக நடத்துவாராக. உங்களை நேர்வழியாய் நடத்தி உங்களை ஆசீர்வதிக்க என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த கால வேளையில எலியாசாரை எப்படி அவருடைய வழியை காரியங்களை வாய்க்க பண்ணினாரோ, அவன் போகிற காரியத்தை வாய்க்க பண்ணி அந்த ஈசாக்குக்கு ஏற்ற ரெபெக்காளை கர்த்தர் ஆயத்தப்படுத்தினாரோ, அதுபோல உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். வெகு காலங்களாய் திருமண காரியங்கள் நடக்காம உங்களுடைய பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு தடையா இருக்கிறதா? என் தேவன் இந்த மாதத்திலே ஒரு அற்புதத்தை செய்து தடைபட்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் திருமண வாழ்க்கை, தடைபட்டிருக்கிற உங்கள் கட்டட வாழ்க்கை, தடைபட்டிருக்கிற உங்களுடைய ஆசீர்வாதத்தின் வாசல்கள் இந்த மாதத்தில காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம். முதலாவது உங்கள் காரியங்கள் வாய்க்கும், உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இரண்டாவதாக ஆமென் ஸ்தோத்திரம், தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாய் முடிந்தது. தானியேலின் காரியத்தை தேவன் அடிமை தேசத்திலே அவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். இந்த காலவேளையிலே உங்கள் காரியங்கள் ஜெயமாய் கர்த்தர் முடிய பண்ணுவார். ஜெயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். பிரியமானவர்களே, ஜெயத்தை தருவார், ஜெயம் வாய்க்க பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா. எல்லா விதத்திலையும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கர்த்தர் தருவார். எல்லா விதத்திலையும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட போகிறார். பிரியமானவர்களே, ஆமென், நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை ஆண்டவர் தருவார். ஆமென் ஸ்தோத்திரம். தோற்று போகிற விசுவாசிகளாய் அல்ல, தோல்விக்காக பிறப்பிக்கப்பட்டவர்கள் நீங்கள் அல்ல, நீங்கள் வெற்றிக்காக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்றது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உன் நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஓ ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, உன் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். ஸ்தோத்திரம். உன் வழி வாய்க்க பண்ணுவார். இரண்டாவது உன் காரியம் வாய்க்கும் முதலாவது. இரண்டாவது ஜெயத்தை கர்த்தர் தந்து உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஜெயம் உங்களுக்கு உண்டாகும். உங்க படிப்புல உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகள் எழுதியிருக்கிற எக்ஸாம்ல அவன் ஜெயத்தை கர்த்தர் தருவார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஜெயம் உண்டாகும். உங்க பிள்ளைகள் படிச்சு அவன் சோத்திரம் பரீட்சை எழுதியிருப்பாங்க. அது எந்த எக்ஸாமா இருக்கட்டும், ஒருவேளை வருகிற ஞாயிற்றுக்கிழமை எழுத போகிற நீட் எக்ஸாமா கூட இருக்கலாம். எந்த எக்ஸாமா இருந்தாலும் இந்த மே மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உங்கள் பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாம்ல எழுதியிருக்கிற எக்ஸாம்ல கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார். ஜெயத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பண்ணுவார், ஜெயிக்க பண்ணுவார். தோற்று போகும் நினைத்த பிள்ளைகள் ஜெயிக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மே மாதம் ஜெயிக்க பண்ணுகிற ஜெயத்தை வாக்கு பண்ணுகிற தேவன் ஜெயத்தை வாய்க்க பண்ணுவாராக இந்த மாதத்துல. இந்த ஐந்தாவது மாதம் எல்லாவற்றிலேயும் ஜெயம். வேலை காரியத்திலே ஜெயம், படிப்பு காரியத்திலே ஜெயம், குடும்பத்திலே ஜெயம், ஸ்தோத்திரம், வியாபாரத்திலே ஜெயம், உங்கள் வருமானத்திலே ஜெயம். நீங்க என்ன செய்தாலும் கர்த்தர் இந்த மாதத்திலே ஜெயம் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக, ஜெயத்தை வாக்களிப்பாராக. வேதம் சொல்லுது, சங்கீதம் முதல் அதிகாரம், ஆமென் ஸ்தோத்திரம், வேதத்தில் நமக்கு சொல்லு, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவர் வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். மூணாவது வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்வதெல்லாம் இந்த மாதத்திலே தேவன் வாய்க்க பண்ணுவாராக. அப்ப முதலாவது ஆமென் சோத்திர கர்த்தர் உங்களுக்கு ஆமென் சோத்திரம் அவர் சொல்லுகிற வார்த்தை உன் காரியம் வாய்க்கும். இரண்டாவது ஜெயம் உனக்கு வாய்க்கும். மூணாவதாக உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் சோத்திரம் உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதுல ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். சோத்திரம், இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படி இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. சோத்திரம், இதுல நீங்கள் மேலே உள்ள வசனங்களையும் கீழே உள்ள வசனங்களையும் வாசித்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து செழிப்பை தருவாராம். சோத்திரம், செழித்திருப்பீர்கள். நீங்கள் செய்வது எல்லா வேலைகளையும் உங்கள் குடும்பத்திலையும் ஒரு செழிப்பு உண்டாகும். செழிப்பை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென் சோத்திரம். தரித்திரம் எல்லாம் இனி வராது. உங்க ஜீவியத்துல இனி தரித்திரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த மாதம் எல்லா தரித்திர பிசாசு ஓடி ஒளிந்து கொள்ள தேவன் உதவி செய்வார். உபாகமம் ஒன்பது பதினெட்டு, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்கள் ஆணையிட்டிருக்கிற தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுத்து உனக்கு வாய்க்க பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நியாயப்பிரமாணத்தை புஸ்தகத்தை நீ கைப்பிடிச்சிட்டன்னா, கடைபிடிச்சிட்டன்னா, ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கர்த்தர் தருவார். ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் தருவார். ஒன்றும் குறைவில்லாமல் தேவன் நடத்துவார். குறைகள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது மாறி போவதாக இயேசுவின் நாமத்துல குறைகளை நிறைவாக்குகிற ஒரு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். செழிப்பானதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களுக்கு அனைத்தையும் அருளி இருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதுல எட்டு ஒன்பது பத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தர் உன் களஞ்சியத்திலும் நீ கையிடும் எல்லா வேலைகளையும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஒன்பது பத்து பதினொன்னு நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க. அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த மே மாதத்திலே உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். செழிப்பை ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. பிரியமானவர்களே, கவலையோடு வேதனையோடு கஷ்டத்தோடு என்ன செய்ய போகிறேன், இந்த கடனை அடைப்பதற்கு என்ன செய்ய போகிறேன், இந்த காரியங்களை எப்படி நான் நடக்க பண்ண போகிறேன், ஓ இந்த பெரிய காரியத்தை செய்ய போறேனே, இது எப்படி முடியுமோ, இது ஃபெயிலியர் ஆயிருமோ, இது தோத்து போயிருமோன்னு கவலைப்படாதீங்க, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை செழிக்க பண்ணுவேன். நீ நினைச்சதை விட ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமா இருக்கும். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன்னுடைய சித்தம் என் சித்தம் அல்ல, உன் யோசனை என் யோசனை அல்ல. உன்னுடைய யோசனையே இவ்வளவு ஆசீர்வாதமான நீ காரியங்களை யோசிப்பானால் என்னுடைய யோசனை எவ்வளவு பெரிதாயிருக்கும். உங்க நினைக்கிறத விட ஒரு படி அல்ல, ஆயிரம் படி உயர்வாக உங்களை செழிக்க பண்ண என் தேவன் வல்ல தேவனாய் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மையை உங்களுக்கு தருவார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற உயர்வை ஆண்டவர் தருவார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. சோத்திரம். எதற்காக நீங்க கவலைப்படணும்? ஏன்னா உங்க காரியம் வாய்க்கும். உங்களை செழிக்க பண்ண போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க ஏமா கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் பிரதர் கவலைப்படுறீங்க? சிஸ்டர் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு இந்த மே மாதத்துல செழிப்பை வாய்க்க பண்ணுவார். ஆமென், ஆமென். சொத்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எங்க இருந்தாலும் உங்க தலை மேல கை வச்சு இந்த மாதத்துல, இந்த ஒன்ப இந்த இந்த ஐந்தாவது மாதத்துல என் காரியம் வாய்க்கும்னு உங்க தலை கை வச்சு சொல்லுங்க. சோத்திரம். அது மாத்திரமல்ல, உங்க தலை கை வச்சு சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஜெயத்தை வாக்களித்திருக்கிறார், வாய்க்க பண்ணுவார். மூணாவது, கர்த்தர் எனக்கு செழிப்பை வாய்க்க பண்ணுவார் இந்த ஐந்தாவது மாதத்துல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நான்காவதாக எரேமியா நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. நெகேமியா ரெண்டு இருபது, அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரனாகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கு உங்கள் உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னான். நான்காவதாக சோத்திரம், வழிகளை திறக்கும், வழிகள் வாய்க்கும். கர்த்தர் ஆலயத்தை நெகேமியா அலங்கத்தை கட்டுறதுக்கு அநேகர் போட்டி பொறாமை அவனை போய் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தி எப்படியாவது இவனை அலங்கத்தை கட்டவிடக்கூடாதுன்னு பல பிரயாசங்கள், தம்ப சம்பல்லா தொபியா போல பல பேர் வந்து காரியங்களை கெடுக்க நினைத்தாலும் அவன் சொல்றான், என் வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். பாருங்க, காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். வழிகள் வாய்க்கும் அப்படின்னு சொல்றான். அல்லேலூயா. உங்க வழி வாய்க்கும். நீங்க எங்க போனாலும் ஆமென், இந்த மாதம் நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கிறது போல உங்கள் வழிகளை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த மாதம் உங்கள் வழி ஆயத்தமாய் கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வழியை தேவன் உறுதிப்படுத்துவார். தேவன் அவைகளை ஆசீர்வதிப்பார். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக ஐந்தாவது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பினால் அதுல வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், இருபத்தி மூணாவது வசனம். ஆஹ் கர்த்தர் யோசேப்பு யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய எகிப்தியனாகி தன் எஜமானனுடைய வீட்டிலே இருந்தான். இருபத்தி மூணாவது வசனம், இருபத்தி மூணு, கர்த்தர் அவனோடு இருந்தபடியால் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படி ஆஹ் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வாசமாயிருந்த அவன் வசமாயிருந்த இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. பைபிள் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், இவனுடைய வாழ்க்கையில பல விதங்களிலே யோசேப்புக்கு பிரச்சனை, பல விதங்களிலே யோசேப்புக்கு போராட்டம், பல விதங்களில யோசேப்புக்கு நிந்தை. அதன் நடுவிலே பைபிள் சொல்லுகிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்ததுனால அவன் நஷ்டத்தெல்லாம் மாற்றி அவனை அவனுக்கு எல்லாத்தையும் வாய்க்க பண்ணினார். நஷ்டத்தை மாற்றி அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அனைத்தையும் வாய்க்க பண்ணினார். இந்த நாளில யோசேப்பு குறிச்சு நீங்க நிறைய படிச்சுட்டே இருக்கலாம். அவன் சிறைச்சாலையில இருந்தாலும் சரி, அவன் போத்திபாருடைய வீட்டில இருந்தாலும் சரி, அவன் குழிக்குள்ள இருந்தாலும் சரி, அவன் அவன் எங்கிருந்தாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால யோசேப்பு நஷ்டங்களெல்லாம் மாற்றி அற்புதமான காரியத்தை யோசேப்புக்கு கர்த்தர் செய்தார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் அதுல பதினைந்தாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் நானே அதை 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 சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன் வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். கர்த்தர் சொல்றாரு, உங்க நஷ்டத்தெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். ஏதோ ஒரு காரியத்துல நீங்க நஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா, யாரையும் நம்பி ஏமாந்து போயிருந்தீங்கன்னா, உங்க கணவன் நம்பி, உங்க பிள்ளைகள் நம்பி, உங்க உங்க பெற்றோர் நம்பி, உங்க சொந்தக்காரர் நம்பி சில காரியத்தை நம்புன எல்லாம் ஏமாத்திட்டாங்க, எல்லாம் என்னைய வந்து ஏமாளி ஆக்கிட்டாங்க, இவ்வளவு நான் நம்பி இவ்வளவு நான் நம்புனேன்னு என்னை கடைசி நேரத்துல ஏமாத்திட்டேன். ஒருவேளை நீங்க அப்படி சொல்ற ஆளா இருந்தா கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த நஷ்டத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். காலை வேளையில ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்னு சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாதாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலையில உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த வார்த்தை உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்து முடித்து திரும்பி வரும், வெறுமையாய் திரும்பாது. ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே, இந்த ஐந்து காரியங்களை எங்களுக்கு வாய்க்க பண்ணுங்கப்பா. எங்கள் காரியங்கள் வாய்க்கட்டும் ஆண்டவரே, எங்களுக்கு ஜெயம் வாய்க்கட்டும், எங்கள் எங்களுக்கு செழிப்பு வாய்க்கட்டும், எங்கள் வழிகள் வாய்க்கட்டும். ஐந்தாவதாக எங்கள் நஷ்டத்தை மாற்றி எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வாய்க்க பண்ணுவீரா. பரலோக தேவனே, இந்த காலவேளையில இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். என் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. ஒருபோதும் பொய்யுரையாத ஆண்டவர், ஒவ்வொரு மாதத்திலையும் நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை அப்படியே நீர் எங்களுக்கு நிறைவேற்றுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஐந்து காரியத்தை எங்கள் மனதிலே நாங்கள் எழுதி வைக்கட்டும், அதன்படி நடக்கட்டும், அப்படியே செய்வீராக. இந்த சத்தத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.